ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்த வாழ்க வாழ்க. ஓம் சர்க்குருநாதரே வாழ்க வாழ்க. எல்லா வளமும் எல்லா புகழும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ONLINE ASTROkarurtV சேனலில் பயணிக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் யூடியூப் நேயர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இன்னைக்கு எடுத்து பேச வேண்டிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேதுக்கள். ஜோதிடத்துல ராகுக்குன்னு ஒரு மிகப்பெரிய சிறப்பான இடம் இருக்கு, கேதுக்குன்னு ஒரு சிறப்பான இடம் இருக்கு. ஆனால் மனித வாழ்வில முக்கிய பங்கு வகிக்கிறது ராகு கேது தான். ராகுவோட எனர்ஜி இல்லை என்றால் நம்ம சாப்பிட முடியாது, கேதுவோட எனர்ஜி இல்லை என்றால் நம்ம மோசம் போக முடியாது. அப்போ உடல்ல முக்கிய பங்கே வந்து பாத்தீங்கன்னா மனிதனுடைய உடல்ல சராசரி அது எடுத்துக்கிற முக்கிய விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேதுகள் தான். அந்த ராகுவோட கர்ம பதிவும் கேதுவோட கர்ம பதிவும் மிக அற்புதமா மனித உடம்புல இருக்குதுங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது நிறைய விஷயங்கள் ராகு கேதுக்குள்ள மறைச்சு பேசியிருக்காங்க ஜோதிடர்கள். அதாவது பிரபஞ்சம் அவங்களுக்கு கொடுக்கல, எனக்கு கொடுத்துருக்கு, அவ்வளவுதான் விஷயம். யாருக்கும் தெரியலன்னு சொல்ல முடியாது. தெரிஞ்சிருந்தாலும் என்னைக்கு ஒரு நாள் நம்ம யூடியூப்ல வெளி வள வரணும்னு இருக்குதோ அன்னைக்கு தான் வர முடியும். அந்த அடிப்படையில எனக்கு நான் பிறந்த யோகம் திருதி யோகம். ராகு யோகியா இருக்கிறனால பிரபஞ்சம் என்கிட்ட கொடுத்து அந்த பதிலை சொல்ல வைக்குது. அதான் உண்மையை தவிர அதனால அவங்க புத்திசாலி இல்ல நான் புத்திசாலி அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதாவது அந்த காலகட்டத்துல எது தெரியணுமோ அந்த காலகட்டத்துல கண்டிப்பா தெரியும் அப்படிங்கிற அடிப்படையில இப்போ ராகு கேதுக்குள்ள முன்னாடியே ராகு கேதுகள் வீடியோ நான் போட்டிருக்கிறேன், சரிங்களா? அதாவது ஆன்லைன் astro கரூர் டிவில போய் பாருங்க, கண்டிப்பா ராகு கேதுகளுடைய விளக்கத்தை அடிப்படையா போட்டிருக்கிறேன் நான். ஆனா இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி இன்னும் உண்மை தன்மையோட பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இன்னைக்கு பதிவு பண்றோம். இந்த வீடியோ மிக அற்புதமான வீடியோ, சரியா? இது வரைக்கும் யாரும் பேசப்படாத கருத்து அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அந்த கருத்துக்களை எடுத்துதான் இன்னைக்கு நான் சொல்லணுங்கிற வலுக்கட்டாயத்துல சொல்றேன். அதாவது நான் வந்து இந்த ராகு கேதுக்குள்ள பேசுறதுக்கும் எல்லாமே காரணம் வந்து ஆன்லைன் astro சேனல் அப்படிங்கிற ஒரு சேனல் தான். அந்த சேனலுக்கு நம்ம நன்றி சொல்லணும் கண்டிப்பாலுமே. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முதல் முதல்ல கர்ணத்தை பத்தி பேசிய வீடியோ ஆன்லைன் astro டிவில தான் ஓடுச்சு.
அது ஒரு லிமிடேஷன் போனதுக்கு அப்புறம் அந்த வீடியோவை நிறுத்திட்டாங்க, பிளாக் பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்குமே நீ தெரிஞ்சிருக்கும். அதாவது கர்ண வீடியோன்னு அடிச்சீங்கன்னா கண்டிப்பா கர்ண வீடியோ பார்த்த மக்களுக்கு அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆன்லைன் astro டிவியில கர்ண வீடியோ பார்த்த அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும் ரவிக்குமார் யாருன்னு, சரிங்களா? அதுக்கப்புறம் நான் மறைக்கப்பட்டேன், சரிங்களா? ஆனால் மீண்டும் நான் வீடியோ போடுறதுக்கான சூழ்நிலை இல்லாம, சரிங்களா, போற இடத்துல பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாம நாமளே ஒரு சேனலை உருவாக்கி இன்னைக்கு வள வர்றதுக்கான வாய்ப்பு பிரபஞ்சம் கொடுத்துருக்குது. அதனால அந்த அந்த வாய்ப்பை கொடுத்தது யாரு அப்படின்னா நவசக்தி ஜோதிட கலையும் ஆன்லைன் astro ஜோதிட யூடியூப் டிவியும் எனக்கு வாய்ப்பை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாலுமே அவங்க அடிப்படையில அவங்க ஒதுக்கி வச்ச இடத்துல இருந்து அப்படியே முடங்கி போகாம மீண்டும் அடுத்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கான வாய்ப்பை பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துச்சு கண்டிப்பாலுமே. அப்போ அவங்க ஏதோ ஒரு வகையில என்னை முடக்கணும்னு நினைச்சாங்க. வகுப்பு எடுக்க விடாம, சூழ்நிலையில பேச விடாம ஏதோ ஒரு வகையில என்னை பிளாக் பண்ண பார்த்தாங்க. ஆனா பிரபஞ்சம் எனக்கு சப்போர்ட் அடிப்படையில, ஜோதிட அன்பர்கள் சப்போர்ட் அடிப்படையில இன்னைக்கு வள வர்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, சரிங்களா? அந்த அடிப்படையில ராகுகேதுகளை பத்தி இன்னைக்கு மிக மிக துல்லியமாக மிக அற்புதமாக இது வரைக்கும் நீங்க கேட்கப்படாத விஷயங்களை பதிவு பண்ணுங்கிற நோக்கத்துக்காக இந்த வீடியோ பதிவு பண்றேன். அப்போ இதுல முதல்ல வந்து நம்ம கேதுவை எடுத்துக்குவோம். அதாவது இன்னைக்கு கேதுங்கிறது எந்த கட்டத்துல இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? கேதுங்கிறது பயணிக்கிற நட்சத்திரங்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அஸ்வினி, மகம், மூலம், சரிங்களா? ஒண்ணு. அதே மாதிரி ராகுவோட நட்சத்திரம் பயணிக்கிற, ராகு பயணிக்கிற நட்சத்திரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ராசி எது அப்படின்னு பாக்குறப்ப மிதுனம், துலாம், கும்பம். இந்த மூன்று ராசியில ராகு பயணிக்குது, ராகு நட்சத்திரம் பயணிக்குது, சரிங்களா? அப்போ ஏன் கேது நட்சத்திரம் மூணு ராசியில பயணிக்குது, ராகு ஏன் மூணு ராசியில பயணிக்குது அப்படின்னு பாக்குறப்ப, அப்போ அதாவது கேது பயணிக்கிற ராசி என்னன்னு சொன்னீங்க, மேசம், சிம்மம், தனுசுன்னு சொன்னேன். ராகு பயணிக்கிற நட்சத்திரம் எதுன்னு சொன்னேன், மிதுனம், துலாம், கும்பம்னு சொன்னேன், சரிங்களா? ரைட்டு. ஃபர்ஸ்ட் நம்ம கேதுவை பார்ப்போம், சரிங்களா? கேது எதுக்காக அந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாக்குறப்ப, கேது வந்து மேசத்துல இருக்கு. மேசங்கிறது நம்ம காலபுருஷ ராசிப்படி முதல் ராசி. அப்ப முதல் ராசிங்கிறது முதல் லக்கணம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் உண்டு. அப்ப முதல் ராசியில முதல் லக்கணத்தை பிடிச்சது எது? மேசம். அப்ப மேச வீட்டுல பயணிக்கிற நட்சத்திரம் யார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை, இந்த மூணு நட்சத்திரம் பயணிக்குது. அப்போ அதுல அஸ்வினி நட்சத்திரம் பயணிக்குது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு குழந்தை முதல்ல பிறக்கிறது லக்கணமா இருக்கிறோம் நம்ம. அப்போ குழந்தை பிறக்கும் போது முதல்ல வெளியே வர்றது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது தலைவா வெளியே வரும். அந்த தலை வரும்போது அதோட சேர்ந்து முடியும் வரும். அப்போ அந்த முடிதான் கேது. அப்ப அந்த முடி கேதுங்கிறதுனாலதான் முதல் ராசியில என்ன செஞ்சிருக்காங்க, அஸ்வினி நட்சத்திரத்தை வச்சிருக்காங்க, சரிங்களா? அப்ப அஸ்வினி நட்சத்திரம் கேதுவா இயங்குது. அப்ப கேது பகவானுடைய அடிப்படையில அங்க இயங்குறது தலைமுடி அப்படின்னு சொல்றான், சரியா? தொங்குற பொருள் அனைத்துமே எதுங்க அப்படின்னா கேதுன்னு அர்த்தம், சரிங்களா? அதாவது அதாவது கேதுங்கிறது தலை இல்லாத பகுதி அப்படிங்கிற முண்ட பகுதி தான் கேது. சரிங்களா? தலை உள்ள பகுதி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு அப்படிங்கிறதான் ஜோதிட கலையில இருக்கக்கூடிய அர்த்தங்கள். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது ராகு தலை உள்ள பகுதி, அப்ப ராகுவா எடுத்துக்கிறோம். அதாவது தலை இல்லாத பகுதி எது? முண்டம், அதுதான் கேதுன்னு அர்த்தம். அப்போ தலை இல்லாததுன்னா வெறும் வால் மாதிரி இருக்கும். சரிங்களா? வேறு தொங்குற மாதிரி இருக்கும், அதான் புடலங்கா இதெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கேது வடிவத்துல இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப வால் எல்லாமே கேதுதான். வால் உள்ள மிருகங்கள் அனைத்துமே கேதுவுடைய அடிப்படையில வரும் அப்படின்னு அர்த்தம். ஆஞ்சநேயர் அவர் என்ன செய்யறாரு? மனித முகம் வால் இருக்கும், அப்போ அவரும் கேது வடிவம் தான். அப்போ இதெல்லாம் கேதுவுடைய பிராப்தம் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். அப்போ முடியும் கேதுதான், நூலும் கேதுதான், கயிறும் கேதுதான். சரிங்களா? இதெல்லாம் அப்படி இருக்கும்போது அப்போ முதல்ல அஸ்வினி நட்சத்திரம் வச்சிருக்கிறது காரணம் என்னன்னா, ஒரு குழந்தை பிறக்கும் போது தலையில முடி இருக்கும், அந்த முடிதான் கேது. அதனாலதான் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில வச்சிருக்காங்க. ரைட்டுங்களா? அதே மாதிரி அடுத்த நட்சத்திரம் மக நட்சத்திரம் கேது நட்சத்திரம், அது எங்க வச்சிருக்காங்க அப்படின்னு பாக்குறப்போ அது சிம்ம ராசியில வச்சிருக்காங்க. சரிங்களா? அந்த சிம்மங்கிறது காலப்புருஷனுக்கு ஐந்தாவது வீடு. சரிங்களா? அதாவது காலப்புருஷனுக்கு ஐந்தாவது வீடு, அதாவது புத்திரஸ்தானம்னு சொல்றோம். அந்த புத்திரஸ்தானத்துக்கும் இன்னொரு விஷயத்துக்கும் தொடர்பு உள்ளது. என்ன விஷயத்துக்கு? தொப்புள் கொடி. சரிங்களா? அப்ப புத்திரஸ்தானத்துக்கும் அதாவது குழந்தைக்கும் தொப்புள் கொடிக்கு சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தை தொப்புள் கொடி கனெக்ஷனோட தான் பிறக்கும். சரிங்களா? அப்ப தொப்புள் கொடி யாரு அப்படின்னா மகமா எங்கும். அத மகம்னா கேதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப கேதுவோட அட்டகாசம் எப்படி அற்புதமா அமைஞ்சிருக்கு பாருங்க. அப்போ அஞ்சாவது வீட்டுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தொப்புள் இருக்கு, தொப்புள் கொடி. அப்ப தொப்புள் கொடி தான் என்னது? கேதுவா எங்குது. அதனால அங்க இருக்கிற மக நட்சத்திரம் என்னவா எங்குது? கேதுவா எங்குது. கேதுங்கிறது பகவான் என்னவா எங்கிறார் அந்த இடத்துல? தொப்புள் கொடியா எங்கிறார் அப்படின்னு அர்த்தம் உண்டு. சரிங்களா? அடுத்த நட்சத்திரம் அப்படிங்கிற இது தொங்குற அமைப்புல வந்துருச்சா? அப்ப கொடி மாதிரி இருக்குதா? அப்ப கொடி மாதிரி கயிறு மாதிரி இருக்குதா? கயிறு மாதிரி இருந்தா கேதுன்னு சொல்லிட்டுனா அப்ப அந்த கேதுங்கிற வடிவத்துல அங்க தொப்புள் கொடி இருக்குது. எதுல? சிம்ம வீட்டுல. Right, okay. அடுத்து தனுசு வீட்டுக்கு வாங்க. தனுசு வீட்டுல அதாவது அங்க என்ன சார் தொங்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ரொம்ப ஒரு புரிதல் இருக்கு எல்லாத்துக்குமே. சரிங்களா? அங்க தொங்குற அமைப்புல ஒரு விஷயம், அற்புதமான விஷயம் இருக்கு. மூல ஆதாரம் இருக்கு, மூல ஆதாரம் இருக்கு. ஒரு பொருளை உற்பத்தி பண்ற கலை கதாநாயகன் யார்? கேது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்க பதிவு பண்ணி வச்சிருக்கோம். சரிங்களா? அப்போ அந்த இடத்துல அதாவது ஆண்மகனுடைய அதாவது என்னன்னா லிங்கம், லிங்கம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? லிங்கம் ஆண் உறுப்பு, ஆண் லிங்கம். சரிங்களா? ஆண் உறுப்பு லிங்கம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது ஆண் உறுப்புனா தெரியும் நம்மளுக்கு. அதாவது தெளிவா தெரியுங்கிறதுக்காக இந்த விஷயத்த சொல்றேன், தப்பா யாரும் எடுத்துக்க வேண்டாம். அதாவது லிங்கம்னு சொன்னா தெரியாது, ஆண் உறுப்புனா கிளீனா தெரியும். சரியா? அப்போ அந்த ஆண் உறுப்பு தொங்கிட்டு இருக்கிறதுனால அது என்ன செய்யுது, மூலமா இயங்குது அப்படின்னு மிக அற்புதமா பதிவு பண்ணி மூல நட்சத்திரத்தை கொண்டு போய் அங்க வச்சிருக்காங்க. சரிங்களா? அதுதான் மூல ஆதாரம்ன்றான். சரிங்களா? அது இல்லை என்றால் அது இந்த உலகம் விருத்திக்கு ஆளாகிறதுக்கு பவரே இல்லை அப்படிங்கிறதுனால மூல நட்சத்திரத்தை அங்கே பதிவு பண்ணி வச்சிருக்காங்க முன்னோர்கள் அப்படின்னு அர்த்தம் உண்டுங்க. சரிங்களா? இது கேதுவுடைய பிரம்மாண்டமான ஒரு கலை. அப்போ இந்த கேது என்ன வடிவங்க? ஆண் வடிவம்னு அர்த்தம். ஏன்னா ஆணுகிட்ட இயங்குறது தான் மூலம். அப்ப மூலத்தின் அடிப்படை தான் ஆண் உறுப்பு. அப்படிங்கிறப்ப இது ஆண் தன்மை பெற்றதுன்னு அர்த்தம். கேது என்ன தன்மை பெற்றது? ஆண் தன்மை பெற்றது. அதனாலதான் நம்மள ஆண் வர்க்கங்கள்லாம் பாத்தீங்கன்னா முன்ன காலத்துல இருந்து சரி, முன்ன காலத்துல ஆண் வர்க்கங்கள் ஃபுல்லாவே சன்னியாசியா போவாங்க. ஏன் சன்னியாசியா போறாங்க அப்படின்னா ஆணுகிட்ட தானே லிங்கம் இருக்குது. சரிங்களா? அங்கதானே கேது இயங்குது. அப்ப கேதுங்கிறதுல இருக்கிறவங்க தானே ஆன்மீகத்துல ஈடுபாடுல குருமார்களை சந்திக்கிற மாதிரி வாய்ப்புகளை எடுத்துக்க முடியும். அதனாலதான் ஆண்கள் சன்னியாசியா போவாங்க, பெண்கள் சன்னியாசியா போக மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்பதான் ஒரு சில பேர் ஒரு பெண்கள் வந்து சன்னியாசியா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அன்னைக்குதான் ஆண்கள் சன்னியாசியா போறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர பெண்கள் சன்னியாசியா போறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அப்ப ஏன் அப்படின்னா பெண்கள்கிட்ட இயங்குறது ராகு இயங்குது, ஆணுகிட்ட இயங்குறது கேது இயங்குது. சரிங்களா? ராகுங்கிறது ஒரு பிரம்மாண்டம். சரிங்களா? அப்போ ராகு அடிப்படையில பெண் உறுப்பு இயங்குது, கேது அடிப்படையில ஆண் உறுப்பு இயங்குது. இதுதான் மீனிங் அதுல. சரிங்களா? எத்தனை நாள் எடுத்துக்கோ, எடுத்துக்கிற அமைப்பு அதுக்கு உண்டு, எதுக்கு ராகுக்கு உண்டு. ஆனா கேதுக்கு அப்படி கிடையாது. சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது அது ஆட்டோமேட்டிக்கா ஆன்மீகம், சன்னியாசி இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஆளாயிரும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அதனாலதான் அதுவும் இல்லாம பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தை அறிவிப்பாங்க. அதனால அவங்க சன்னியாசி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஆண்கள் வந்து சன்னியாசி ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமா உண்டு. நல்ல பெஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. ஆனா இதுல முழுக்க முழுக்க என்ன காரணம் கேட்டா கேதுவோடைய நட்சத்திரங்கள் அடிப்படையில ஆண் உறுப்பு இருக்கிறதுனால அது வந்து சன்னியாசி காலத்தை அணிவிக்க வேண்டும் என்ற விதி ஆண்களுக்கு உண்டு. ஆனா பெண்களுக்கு அது இல்லை அப்படிங்கிறது விதி அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அப்போ இந்த அடிப்படையில இது வந்து கேதுவோடைய காலத்துவங்களை நம்ம சொன்னோம். சரிங்களா? இந்தந்த இடத்துல கேது நட்சத்திரம் இருக்குன்னு சொன்னோம். எந்தெந்த ராசியில? மேசத்துல, சிம்மத்துல, தனுசுல, இந்த மூணு இடத்துல இருக்கும்போது அப்போ கேதுக்கு அது சொந்த வீடுன்னு சொல்லாமா? கேதுக்கு அற்புதமான சொந்த வீடு அதானே. அதாவது ஒரு அப்பன் மகன் இருக்கான், அப்பன் கட்டின வீடு மகன் கட்டின வீடு, மகன் கட்டின வீடு அப்பனுக்கு சொந்தம், அப்பன் கட்டின வீடு மகனுக்கு சொந்தம். அப்போ அப்பன் கட்டின வீடுங்கிறது சொந்த இடத்துல, அதாவது அந்த கிரகத்திலே கேதுக்கு சொந்த வீடு இருந்தா அப்பன் கட்டின வீடுன்னு அர்த்தம். அதே நட்சத்திரமா இருந்துச்சுன்னா மகன் கட்டின வீடுன்னு அர்த்தம். அப்படி அடிப்படையில நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கேது நட்சத்திரம் இயங்குற ராசிகள் மூன்று ராசிகளுமே சொந்த வீடு கேதுக்கு சொந்த வீடுன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த இடத்துல இருந்தா மிக அற்புதமான பலனை அது செய்யும் அப்படிங்கிறத ஆடித்தரமான கருத்து அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அதே மாதிரி ராகு எப்படி இயக்கணும் அப்படின்னு கேட்டா, இது வந்து தொங்குற பொருள் பூராமே எதுல எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேதுவா எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ அதாவது வாய், ராகுனா வாயின்னு சொன்னோம், ராகுனா வாயின்னு சொன்னோம். அதே மாதிரி கேதுனா ஆசன வாயின்னு சொல்றோம், மோசம் போற வாய். அப்போ அதெல்லாம் வெளியே கழிவு பொருளை வெளியே தள்ளுற பவர் எது அப்படின்னா ஆசன வாய். ராகு வந்து தலையாக இயங்குது ஜோதிடத்துல, கேது வந்து ஆசன வாயாக இயங்குது. அப்போ இதுல வந்து இப்ப நம்ம கேதுவை பத்தி சொல்லிட்டோம், இப்ப ராகுவை பத்தி சொல்றோம். அப்போ வாய்ங்கிற பகுதி என்னது? ஒரு பொருளை கவர்றது பவர். அப்போ கையினால கவனாலும் சரி, கால்னால கவனாலும் சரி, இறுக்கி பிடிக்கிறதுக்கு பவர் ராகுன்னு அர்த்தம். சரியா? அணிவிக்கிறதுக்கு பவர் ராகுன்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது எதுவுமே அணிவிக்காம வெளியே விடுறதுக்கு பேரு கேதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கிற அடிப்படையில கேதுவோட சூட்சமத்தை சொல்லிட்டேன். இப்ப ராகுவோட சூட்சமத்தை சொல்றேன் பாருங்க. அப்போ ராகுங்கிறது எங்க இருக்குது? மிதுன ராசியில இருக்குது. காலப்புருஷனுக்கு மூணாவது வீடு, மூணாவது வீட்டுல இருக்கு. இந்த மூணாவது வீட்டுல இருக்கிற ராகு என்ன வேலை செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மூணாவது வீடு அப்படின்னா அங்க என்ன வருதுன்னா இரண்டு கைகள் வருது. சரிங்களா? இரண்டு கைகள் வருது. அப்ப அந்த கைகள்ல இருக்கிற இடத்துல அந்த இடம் தான் காமஸ்தானம், அந்த இடம் தான் காமஸ்தானம். அப்போ ஒரு கணவன் மனைவி இணையணும்னா இறுக்கி கட்டி பிடிக்கணும் இல்ல, அந்த இறுக்கி கட்டி பிடிக்கிற பவர் யாருக்கு உண்டு? ராகுக்கு தான் உண்டு. அப்ப ராகுங்கிற அடிப்படையில இறுக்கி கட்டி பிடிக்கிறது. அப்ப இறுக்கி கட்டி பிடிக்கிற மூணாவது, அதாவது காலப்புருஷனுக்கு மூணாவது வீடு மிதுன வீடு. மிதுன வீட்டுல இரண்டு கைகளும் என்ன செய்யுது? ஒருத்தரை இறுக்கி கட்டி பிடிக்குது. அப்ப திருவாதிரை நட்சத்திரம் என்னவா இயங்குது? இரண்டு கைகளாக இயங்குது அந்த இடத்துல. அப்ப திருவாதிரை ராகுங்கிறது கட்டி பிடிக்கிற பவரை கொடுத்துருது. அப்ப தாம்பத்தியம் பவரு மனசுக்கு சந்தோஷமா, முயற்சிக்கு சந்தோஷமா இருக்குதுங்கிறது நிதர்சனமான உண்மை அப்படின்ட்டு அர்த்தம் உண்டு. ரைட்டு. அடுத்தது காலப்புருஷனுக்கு ஏழாவது வீடு. அது என்ன வீடு அப்படின்னு கேட்டா துலாம் வீடு. துலாம் வீட்டுல என்ன நட்சத்திரம் இயங்குது? சுவாய் நட்சத்திரம் இயங்குது, ராகுவோட நட்சத்திரம் இயங்குது. ரைட்டு. அந்த துலாம் வீடு என்னன்னு தாம்பத்திய வீடுன்னு சொல்றோம். சரிங்களா? இருவரும் இணைய, கணவன் மனைவி இணையிற இடம் அப்படின்னு கேட்க அர்த்தம் உண்டு. அப்போ அங்க தாம்பத்தியம் பண்ற இடம் அப்படி. அப்ப தாம்பத்தியம் பண்ற இடத்துல சுவாய் நட்சத்திரம் இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆணும் பெண்ணும் தொடர்பு பண்றது. அப்ப ஆணும் பெண்ணும் தொடர்பு பண்றப்ப அங்க ராகு வேணும் இல்லைங்க. அப்ப ராகுவோட அடிப்படையில பெண் உறுப்பு வந்து மிக பிரமாதமா பிரபஞ்சம் அமைச்சு வச்சிருக்குது. அப்ப ஆணும் பெண்ணும் இணையும் போது அப்ப அட்டகாசமா அவங்களுடைய தொடர்பு வந்து இணைவு வந்து மிக அற்புதமா ஒரு கருணை உற்பத்தி பண்றதுக்கு வாய்த்தமா இருக்கு. அப்ப அதாவது ஒரு கணவன் மனைவி இணையும் போது முக்கிய பங்கு வகிக்கிறது ராகுதான். முக்கிய பங்கு வகிக்கிறது ராகுதான். அந்த ராகு நட்சத்திரம் அங்க இயங்குது. அப்ப ராகு நட்சத்திரத்து வேலை என்ன இருக்கணும்? அப்ப ஆண் உறுப்பு உள்ள செலுத்தும் போது பெண் உறுப்பு கவி பிடிக்கும். அப்ப அந்த கவி பிடிக்கிற இதுல இன்பத்தை அனுபவிச்சு அவங்க ஒரு வாரிசை தத்து இருக்கிறதுக்காக சனி பகவான் அங்க உச்சமா இருக்கிறார், கர்மகாரன் உச்சமாகிறார், குழந்தை பாக்கியம் உச்சமாகுதுங்க. சரிங்களா? அந்த வீட்டுலதான் சனி பகவானை உச்சமா கொடுத்திருக்காங்க. ஏன் கர்மகாரன் பண்ணி உச்சமா வச்சாங்க? ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் போது உருவாகிற குழந்தைதான் கர்மம்.
அந்த கர்மா தான் சனி பகவான். அந்த சனி பகவான் தான் அந்த வீட்டுல உச்சமாகறார். உச்சமாகறார்னா அப்ப அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பை உற்பத்தி பண்ணுது. அப்ப ராகு வந்து எங்க இயங்குது? பெண் உறுப்புல இயங்குது ராகு. சரிங்களா? அதாவது வேணுங்கிற சந்தோஷத்தை கொடுக்கிற பவர், பிரம்மாண்டத்தை கொடுக்கிற பவர், பேராசை கொடுக்கிற பவர் அனைத்தும் அங்க இயங்குது. அப்படிங்க. அதாவது ராகுனா போகக்காரன் சொல்லுவாங்க. என்ன காரகன்? போகக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப போகத்தை அணிவிக்கிற பவர் யாருக்கு உண்டுன்னா பெண்களுக்கு தான் உண்டு. சன்னியாசி அணிவிக்கிற பவர் யாருக்கு உண்டு? ஆண்களுக்கு தான் உண்டு. ஏன்? அப்ப கேதுவா எங்கிறான் ஆண்மகன், பெண்மகள் என்னவா எங்கிறாங்க? ராகுவா எங்கிறாங்க. அதனால போகத்தை அணிவிக்கிற பவர் யாருக்கு உண்டு? பெண்களுக்கு உண்டு. சன்னியாசி அணிவிக்கிற பவர் யாருக்கு உண்டு? கேதுக்கு உண்டு அப்படிங்கிறத மிக அற்புதமா அமைச்சிருக்காங்க. Right, okay. அடுத்த ராகு நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது கும்பத்து வீட்டுல காலசுபோசனுக்கும் கும்பம் ராசியில சதய நட்சத்திரம் இயங்குது. அந்த சதய நட்சத்திரம் என்னன்னா கால்கள். அந்த கும்ப ராசி 11ஆம் இடம், காலபுருஷனுக்கு 11ஆம் இடம். 11ஆம் இடம்னா கால்கள்னு சொல்லுவோம். 11ஆம் இடத்தை என்ன சொல்லுவோம்? கால்கள்னு சொல்லுவோம். அப்போ கால்கள் அங்க இயங்குது. அப்ப கால்கள் இயங்கும் போது, அப்ப ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் போது, தாமத்தையும் பின்னும் போது கால்கள் பின்னும் பார்த்தீங்களா? அந்த பின்ற பவர் தான் அந்த சதய நட்சத்திரம் அப்படிங்கிறான். புரிஞ்சுங்க? அப்ப ராகுவா அங்க இயங்குது. எங்க சதய நட்சத்திரமா ராகுவா இருந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் போது பின்னல் போடுறதுக்கான தாமத்தை உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போற பவரை உற்பத்தி பண்றார் ராகு பகவான் அப்படின்னு சொன்னா எந்த விதத்திலையும் மாற்று கருத்துக்கள் இல்லவே இல்லை. புரிஞ்சுக்குங்க. இவ்வளவு ஆணித்தரமான கருத்துக்களை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு கொடுக்குற பாக்கியம் எனக்கு பிரபஞ்சம் கொடுத்துருக்கு, அதனால இதை கொடுத்துருக்கிறேன், நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ரைட்டுங்களா? அப்போ அதாவது ஒரு இப்ப சுவாதி நட்சத்திரம் இதுல கொடுத்திருக்காங்க, இதுல காலப்புருஷனுக்கு ஏழாவது வீட்டுல கொடுத்திருக்காங்க. ஏன் கொடுத்திருக்காங்கிறது வேணும் இல்ல. அப்ப அதனால சொல்லுவாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிட்டா சுவாதி நட்சத்திரத்துல என்ன செய்யும், முதலீடு வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்க சுவாதி நட்சத்திரம் தான் என்ன செய்யுது, போகக்காரனா இயங்குது. அப்ப அந்த போதை வேணும்னா அந்த அப்ப இந்த போகத்தை அனுபவிச்சாதானே சனி கர்மா உச்சமாக முடியும், அப்ப குழந்தை பிறக்க முடியும். அதுக்காகத்தான் அந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு மெயினா வேற எந்த நட்சத்திரத்தையும் சொல்ல வைக்கல. அந்த ஏழாம் வீட்டுல இயங்குற சுவாதி நட்சத்திரத்திற்கு கணவன் மனைவியை முதலுறவுக்கு அனுப்புங்க. நீ குழந்தை இல்லாம இருந்தாலும் கூட நிச்சயமா குழந்தை பெற்று இந்த பூலோகத்தில் அதாவது அற்புதமாக வாழ்க்கை அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்னா நிச்சயமா இருக்கும் அப்படிங்கிறத ஆணித்தரமான ஒரு விஷயத்தை அதை பதிவு பண்ணியிருக்காங்க. ரைட்டுங்களா? அதனாலதான் சுவாதி நட்சத்திரத்துல நீங்க முதலுறவு கூறிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இல்ல எல்லாத்துக்கும் காரணம் இல்லாம காரணகர்த்தா இல்லாம எதுவுமே சொல்லலைங்க. சரிங்களா? ஆனால் அப்பெல்லாம் சூட்சமங்கள் அடிப்படையில சொல்லி வச்சாங்க. இன்னைக்கெல்லாம் யூடியூப், டிவி சேனல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சரி என்ன அவங்க விளம்பரத்துக்காக நிறைய விஷயத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்ப நான் கூட விளம்பரத்துக்காக கொடுக்கிறேன். ஏன்னா இப்ப நான் ஒரு கிளாஸ் வச்சிருக்கிறேன்.
நான் ஒரே கிளாஸ் வச்சிருக்கிறேன். அந்த கிளாஸை நீங்க அனைவரும் வந்து படிக்கணும், எனக்கு நீங்க உதவி பண்ணணும், நானும் உங்களுக்கு உதவி பண்ணுங்கிறதுக்காக அந்த கிளாஸ் வச்சிருக்கிறேன். நல்ல உண்மையாலுமே என்னுடைய திறமையை நான் ஏதோ என்னோடய கொண்டு போயிடக்கூடாது, மக்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துல யதார்த்த ஜோதிடரை வச்சு, யதார்த்த ஜோதிடர் அப்படின்னா துரைசாமி ஐயா அப்படிங்கிறவரு கோயம்புத்தூர்ல இருக்கார். அவர் வந்து என்ன செய்யறாருன்னா நம்மளுக்கு கிளாஸ் வகுப்பு எடுத்து கொடுக்கிறார் மக்களுக்காக, அதாவது ஜோதிட மக்களுக்காக, சரிங்களா? அதாவது அவர் எடுக்கிற கிளாஸ் பாத்தீங்கன்னா ஜோதிட மக்களுக்கும் பொருந்தும், ஜோதிடம் பார்க்கிற வாடிக்கையாளருக்கும் பொருந்தும் அப்படிங்கிற அடிப்படையில மிக தெளிவா, அதாவது துல்லியமா, நிதானமா, அமைப்பா, அதாவது எந்த கோபதாபமும் இல்லாம, நான் கூட வேகமா பேசுவேங்க, அவர்ல எந்த விதத்திலையும் அவத்தல் இல்லாம அற்புதமா கிளாஸ் எடுத்து கொடுக்கிற பவர்ல அவர் இருக்கார் ஐயா. அதனால ஐயா வச்சு ஒரு கிளாஸ் எடுக்கணும், அதுவும் சென்னையில எடுக்கணும் அப்படின்றதுக்காக சென்னையில நான் வச்சிருக்கிறேன். அதாவது அதுல வந்து ஐயா வந்து திருமண கிளாஸ் வகுப்பு எடுக்கிறாரு, அதோட மக்களுக்கு அதோட போயிட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நானும் என்னுடைய, நான் எந்த சப்ஜெக்ட்ல வழியா கர்ணத்து வழியா வந்தனோ அதே கர்ண சப்ஜெக்டை உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். என்னைக்கு அந்த கர்ண சப்ஜெக்ட் எடுக்கணும்னு சொல்லி எல்லாமே என்னை பிளாட் பண்ணாங்களோ அது மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துல காசு காசு சத்தியமா நான் செய்யவே இல்லை, சரிங்களா? மக்களுக்கு எல்லாத்துக்கும் போய் சேருங்கிற நோக்கத்துல செய்யறேன். நீங்க அதாவது இது இந்த கிளாஸ்ல கலந்துக்கிற வாய்ப்பு இருந்தால் 1900 ரூபாய் பீஸ் நான் போட்டிருக்கிறேன். அதை வந்து சீல்டு கொடுக்குறேன், கொடுத்துருக்கிறேன். அதாவது உங்களுடைய போட்டாவும் என்னுடைய போட்டாவும் போட்டு சீல்டு உங்களுக்கு கொடுத்து என்னுடைய அகத்தியன் ஜோதிட வித்தியால அறக்கட்டளையில உங்களை ஒரு மனிதனான நிரூபிச்சு காட்டணும், என்னுடைய சீல்டு உங்க வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த கிளாஸ் நான் வச்சிருக்கேன். இந்த காலத்துல என்ன பிரமாண்டம்னா ராகு தான் பிரமாண்டம். ராகுனா என்னங்க? அதாவது கலிகாலம்னு பேரு. கலிகாலத்தின் கதாநாயகன் ராகு பகவான். அப்ப ராகு பகவான் இருக்கிறதுனால இன்னைக்கு சூழல்ல மக்களுக்கு என்ன செய்யல, நிறைய சப்போர்ட் போய் சேரல, சரிங்களா? எல்லாம் பிரமாண்டம் பிரமாண்டம், ராகுனா பிரமாண்டம் சொல்லிட்டோம்ல, பேராசைன்னு சொல்றோம்ல, அந்த அடிப்படையில தான் பணம் சம்பாதிக்கல குறியா இருக்காங்க. ராகு தான் இந்த இடத்துல பணமா நிக்குது. குறிதான் நீ பணம்னு சொல்றீங்க. இன்னைக்கு எல்லாமே பணம் பூரா ராகுதான், நான் அடிச்சு சொல்றேன், சரிங்களா? அதாவது ஒரு காலகட்டத்துல நேர்மையான பணத்துக்கு பேர் குருங்க. அடுத்தது புதன் காலகட்டத்துல, அதாவது பேப்பரா வந்ததுக்கு அப்புறம் புதனா பணம் மாறிச்சுங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன் வர்த்தகம், சரிங்களா? எல்லாமே ஜிபே, சரி, போன்பே, கூகுள் பே அப்படின்னு சொல்லி எல்லாமே அனுப்புறோம். அப்படி அனுப்புறப்போ இது என்ன இயங்குதுங்க? ராகுவா இயங்குது. அப்ப ராகு என்னங்க? பேராசை தானே, சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு ஒரு எலெக்ஷன் இருக்கிறவங்க சரி, ஒரு அரசியல்வாதியும் சரி, இல்ல இருக்கிற உள்ளூர்ல இருக்கிறவங்க சரி, எல்லாருமே ஒரு பணம் தான் நிர்ணயம் பண்ணுறதை தவிர வேற வகையில ஜோதிடமோ தலையெழுத்தோ நிர்ணயம் பண்றது அல்ல. நல்லா பெஸ்ட் புரிஞ்சுக்க. அதான் அதுக்கே அது பரிகாரம் பண்ணிடுறாங்க. எதனால? பணத்து மூலம் பரிகாரம் பண்ணிடுறாங்க. நல்லா பெஸ்ட் புரிஞ்சுக்க. அப்போ அதாவது பிரபஞ்சங்கிறது உண்மையான விஷயம். எந்த காலகட்டத்துல எப்படி நடக்கணுமோ அது மாதிரி நடத்த வைக்குது. அதாவது யார் மேலையும் பொறாமப்பட முடியாது, ஆத்திரப்பட முடியாது, கோவப்பட முடியாது. நிச்சயமாலுமே அவங்களுக்கான காலம் அது. இப்ப நீங்க என்கிட்ட படிக்கிறீங்க அப்படின்னா நீங்க எந்த வகையில வளர்ச்சிக்கு உதவியா இருக்கணுமோ என்கிட்ட கேளுங்க, நிச்சயமா நான் உதவி பண்ணி கொடுப்பேன். சென்னையில என்ன செய்யறோம், டிசம்பர் 7ஆம் தேதி ஜோதிட கருத்தரங்கம் நடத்தப்படுகிறது, சரிங்களா? அங்க ஜோதிட அன்பர்கள், ஆங்காங்க இருக்க ஜோதிட அன்பர்கள் அனைவருமே வந்து யூடியூப் வேலையா வந்தாலும் சரி, அல்லது அதாவது நேரடியா தெரிஞ்சு வந்தாலும் சரி, இல்ல அந்த சென்னை மக்களா இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். ஆனால் வரும்போது முன்பதிவு பண்ணிட்டு வாங்க, வர்றவங்க தெரியப்படுத்திட்டு வந்தால் போதுமான விஷயம். அவங்களுக்கு நான் வாய்ப்பு தருவேன் என்று கூறி 23ஆம் தேதி, அதாவது நவம்பர் 23ஆம் தேதி ஜோதிட வகுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி சென்னையில முதல் முறையாக நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். சரிங்களா? அதாவது அங்கங்க இங்க இருக்கிற இடத்துல எல்லாம் நடத்திட்டு இருந்தேன். இப்ப வந்து சென்னை நடத்தணுங்கிற, சென்னை மக்களுடைய சப்போர்ட் அடிப்படையில நடத்தணுங்கிற ஒரு ஆர்வம் வந்துச்சு. சரி, கருத்தரங்கத்துக்கு முன்னாடி அந்த ஜோதிட வகுப்பை கொடுப்போம், அது மூலம் எத்தனை மக்கள் வராங்களோ அத்தனை பேத்துக்கு சீல்டும் கொடுப்போம். சரிங்களா? அவங்களுடைய சப்போர்ட் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம காரியத்துல ஜெயிக்கலாம் என்று கூறி அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், அதாவது வகுப்பு தயார் பண்ணி போட்டிருக்கிறோம். அதுல ஆசிரியராக பணிபுரியக்கூடிய துரைசாமி ஐயா கோயிலிருந்து வருகிறாங்க. அவங்க ரொம்ப நிதானமான ஒரு மனிதர். சரிங்களா? சொல்ல போனா ரொம்ப யாருமே வம்பு தும்புக்கு போகாத ஒரு மனிதர். சரிங்களா? மிக அற்புதமாக அவருக்கு பிடிச்ச பாணியில இன்னைக்கு ரவி பவா astro சேனல்ல பேசி 80,000 வியூவர்ஸ்க்கு பக்கமா வந்ததுக்கு அப்புறம் ஐயா என்ன செஞ்சாரு, ஐயா என்னை நிறைய பேர் நேசிக்கிறாங்க ஐயா, நிறைய பேர் என்னை கூப்பிடுறாங்க ஐயா, அவருக்கு ஒரு வகுப்பை ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துலதான் அந்த வகுப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம். நீங்களும் நானும் கலந்து எடுக்கலாம் ஐயா அப்படின்னு சொல்லி நான் கர்ணத்தை பத்தி கிளாஸ் எடுக்கிறேன். ஐயா வந்து திருமணத்தை பத்தி இருக்கிறார். சரிங்களா? திருமணத்துல கர்ணம் எந்த வகையெல்லாம் பயன்படும் அப்படிங்கிறத நான் சொல்ல காத்திருக்கிறேன். வாங்க, எல்லாத்துக்குமே நம்ம நிறைய விஷயங்களை உதவி பண்ணி தான் செய்யறோம். சரிங்களா? நீங்க உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மீண்டும் மீண்டும் சென்னையில ஆங்காங்க இருக்கிற இடத்துல தாம்பரத்திலேயே வள்ளுவ குருகுல மேல்நிலை பள்ளி அப்படிங்கிற வளாகத்துலதான் அந்த கருத்தரங்கு நடத்தலாம்னு வகுப்பு நடத்தலாம்னு இருக்கிறோம். அந்த வகுப்பு, அந்த கருத்தரமும் அங்கதான் நடக்குது, வகுப்பு அங்கதான் நடக்குது. வகுப்பு நடத்திட்டு அதுக்கப்புறம் கருத்தரங்கு வைக்கிறோம். கருத்தரங்கு 7ஆம் தேதி டிசம்பர் 7. ஆனா வகுப்பு நடத்துற தேதி வந்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி. யார் யாராவது முன்பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா கருத்தரங்கத்துக்கும் சரி, அதாவது வகுப்புக்கும் சரி முன்பதிவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன். சரிங்களா? மாதிரி ஜோதிட கருத்துல இப்ப ராகு கேதுகளை பத்தி சொன்னோம். இந்த ராகு கேதுகள் என்ன செய்யுதுன்னா ரிஷபத்துல நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ரெண்டுமே ராகு கேது நீசம். இந்த கருத்தை அனைவரும் அற்புதமா கேட்கணும். இது சரியான விளக்கத்தோடு நான் கொடுக்குறேன். இன்னி பதிவுல, இந்த பதிவுல இருந்து மக்கள் அனைவருமே, ஜோட அன்பர்கள் அனைவருமே, அதாவது இதுக்கு நெகட்டிவ் பதில் இருந்தால் நிச்சயமா தெரிவிக்கணும். இல்லை என்றால் இதுபடி மாறிக்கிங்க அப்படிங்கிற விஷயத்துக்காக இந்த பதிவு போடுறேன் நான். சரிங்களா? அதுக்கு நான் கெட்டிக்காரன் அல்ல. சரிங்களா? பூர்வ பராச்சரம் புக்கில் இருந்து எடுக்கப்பட்ட விதிதான். சரிங்களா? அந்த பூர்வ பராச்சரம் புக்ல, அதாவது இன்னைக்கு வரைக்கும் பஞ்சாங்கத்துல என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, ரிஷபத்துல ராகு கேது நீசம், விருட்சத்துல ராகு கேது உச்சம் அப்படின்னு தான் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? ஆனால் அப்படி இல்லை அப்படிங்கறத நான் முன்னாடியே ராகு கேது வீடியோல பதிவு பண்ணியிருக்கிறேன். ஆனா அதுக்கு நிறைய பேர் கேட்டது என்னன்னா, அதுக்கு விளக்கம் கொடுங்கய்யா, விளக்கமே இல்லாம நீங்க வீட்டுல உச்சம் உச்சம் இப்படி சொன்னீங்கன்னா நாங்க எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னாங்க. சரிங்களா? ரைட். அந்த விளக்கத்தை இன்னைக்கு பதிவு பண்றதுக்கு தான் வந்திருக்கிறேன். சரிங்களா? அந்த அடிப்படையில ராகுங்கிறது ரிஷபத்துல உச்சமாகுது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ உச்சமாகுது எந்த வகையில உச்சமாகுதுன்னு சொல்றீங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்போ ராகு உச்சமாகுது ரோஹிணி நட்சத்திரத்துல உச்சமாகுதுன்னு சொன்னேன். சரிங்களா? அப்போ உணவும் உடலும் எல்லாமே எதுங்க? சந்திரன். உணவும் உடலும் உணவு தண்ணி, இது எல்லாமே காரணம் யாருங்க? சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் நட்சத்திரத்துல தான் ராகு பகவான் உச்சமாகிறார். ஒண்ணு. அந்த ரோஹிணி நட்சத்திரத்துல ரோஹிணி நட்சத்திரத்தோட விலங்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண் நாகம். சரிங்களா? அப்போ அங்க கிருத்திகை நட்சத்திரம் விளங்குது ஆடு. அதே மாதிரி இன்னொரு நட்சத்திரம் இருக்கு, என்னங்க? மிருகசீடம், அது பெண் சாரை. சரிங்களா? அப்போ அதாவது சாரப்பாம்பு இருக்குது, ஆண் நாகம் இருக்கு, அடுத்தது ஆடு இருக்கு. அப்போ இந்த ராகு போய் உச்சமாகணும்னா எது உச்சமாக முடியும்? அதாவது உணவும் தண்ணியும் கலந்த பறவை சந்திரன். அப்ப சந்திரன் நட்சத்திரத்தை தான் உச்சமாக முடியும். Right, okay. அப்ப ராகுக்கு தலை இருக்குன்னு சொல்றோம். அப்ப காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீட்டுலதான் சந்திரன் வந்து ரோஹிணி நட்சத்திரம் இருக்குது. அப்ப ரெண்டாவது வீடுங்கிறது என்ன? நம்ம வாயின்னு சொல்றோம். ரெண்டாவது வீடு முகம், வாய் அப்படின்னு சொல்றோம். அப்ப வாய் அங்கதான் இருக்கிறப்போ ராகு தலை இருக்குன்னு சொல்றோமா? அப்ப தலை ராகு இருக்கிறதா ராகு என்ன செய்யுதுங்க? ரோஹிணி நட்சத்திரத்துல உச்சமாகுது. அப்போ அது ஆண் நாகம். அது கேட்டாங்க ஆண் நாகம், ஆண் நாகம்னா தலை தூக்கி படம் எடுக்கும். அப்ப தலை இருக்குதுன்னு அர்த்தம். ஆனா பெண் சாரைக்கு தலை தெரியாது, அது படம் எடுக்காது. அதனால அது மிருகசீடத்துல உச்சமாக முடியாது, கிருத்தியிலும் உச்சமாக முடியாது, ரோஹிணியில தான் உச்சமாக முடியும். அங்க உணவு இருக்குது, அங்க வந்து நீர் இருக்கு, அதே மாதிரி சந்திரன்ங்கிறது பயணம் இருக்கு. பாம்புனா பயணம் பண்ணும். சரிங்களா? ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போவோம். சரிங்களா? அப்போ இது எல்லாமே கலந்த கலவை ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப ரோஹிணி நட்சத்திரத்துல தான் 20 டிகிரியில யார் உச்சமாகிறார்? ராகு பகவான் உச்சமாகிறார். அழுத்த திருத்தமான கருத்தை நான் பதிவு பண்றேன். இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கேது வந்து உச்சமாகுது எங்க அப்படின்னா விருச்சிகத்துல அப்படின்னு சொல்றோம். எப்பவுமே ஒரு ரெண்டு கிரகமும் ஒரே வீட்டுல உச்சமாக கூடாது. கேதுகள் ராகுகள் எதிரெதிர் துருவங்கள், எதிரெதிர் துருவங்கள் அப்படி இருக்கிறப்போ அது மாதிரிதான் உச்சமாகணுமே தவிர மாற்று கருத்துல உச்சமா யோசிக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். அப்ப கேது உச்சமாகுது, எங்க உச்சமாகுது அப்படின்னு கேட்டா அதாவது விருச்சிகத்துல உச்சமாகுது. அப்ப ஏன் ராகு அங்க உச்சமாகுது, கேது இங்க உச்சமாகுது அப்படின்னா அங்க வாய், இங்க வந்து ஆசன வாய், மலம் கழிக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மலம் கழிக்கிறது எது எதே கழிக்க முடியும் அப்படின்னா கேது உச்சமா இருந்தாதான் அந்த வீடு வந்து மலம் கழிக்கிற இடம், 8ஆம் இடம். அதாவது காலபுருஷனுக்கு 8வது ராசி வந்து மலம் கழிக்கும் இடம் அப்படிங்கிற அர்த்தம். அதே மாதிரி காலபுருஷனுக்கு 2வது வீடு வந்து உணவு உண்ணும் இடம் அப்படின்னு அர்த்தம். அப்ப உணவு உண்ணும் இடத்துக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்கும்? ராகு பகவானுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனாலதான் ரோஹிணி நட்சத்திரத்துல உச்சமாகறாரு. சரிங்களா? அதே மாதிரி மலம் கழிக்கிற இடத்துல யாருக்கு பவர் இருக்கணும்? கேதுக்கு பவர் இருக்கணும். கேதுவோட இயக்கம் என்ன சொன்னீங்க? மேல்வாய் இயக்கம் ராகு பகவான், கீழ்வாய் இயக்கம் கேது பகவான் அப்படின்னு சொன்னேன். அப்போ மேல்வாயும் கீழ்வாயும் இயங்கவில்லை என்றால் மனிதன் ஆயுளோட வளர முடியாதுங்கிறதா ஆணித்தரமான கருத்து. அதனாலதான் பிரபஞ்சத்துல ராகு பகவான் அங்க உச்சம் என்றும் கேது பகவான் இங்க உச்சம் என்றும் வச்சிருக்கார்கள். சரிங்களா? அப்ப வாயில சாப்பிடுறோம், மோசமா வெளியே வருது, அது கேது இயக்கம் கொடுக்குது. அப்போ அந்த சாப்பிட்டதுக்கு, அதாவது சாப்பிடுற பவர் ராகுக்கு உண்டு, ராகுக்கு உண்டு. அதாவது வெளியேற்ற பவர் யாருக்கு உண்டு? கேதுக்கு உண்டு. அங்க மோசம் சரிவர போகல என்றால் நீ சரியான வாழ்க்கையை வாழ முடியாது. அதே மாதிரி சரிவர அந்த திங்க சாப்பிடவில்லை என்றால் நீ சரியாக வாழ முடியாது. அப்படிங்கிறதுக்காக ராகு கேதுக்குள்ளதான் மனிதனுடைய வாழ்வு அனைத்தும் அடங்கி இருக்குது, உடல் அடங்கி இருக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறத இந்த கருத்தை நான் பதிவு பண்றேன். நல்லா பெஸ்ட் புரிஞ்சுங்க. அப்ப கேது உச்சமாகுது, அங்க வந்து அதாவது மோட்சமாகுது, அங்கதான் சமாதி இருக்கு. அந்த எட்டாம் இடம் சமாதின்னு சொல்றோம். ஒரு மனிதன் இறந்துட்டானா அங்க சமாதி ஆயிடுவான், சமாதி ஆயிட்டானா மோட்சம் ஆயிடுவான், மோட்சம் ஆயிட்டானா கேது வந்துடும், சாமின்னு கும்பிட ஆரம்பிச்சோம். சரிங்களா? சாமின்னு கும்பிடுற பவர் எங்க கிடைக்கும்? கேது தான் கிடைக்கும். அப்போ எட்டாம் இடம் என்ன? கோயிலுடைய என்ன கருவறைன்னு அர்த்தங்க. எட்டாம் இடம் என்னங்க? கோயிலுடைய கருவறை. அப்ப அந்த கருவறையில போய் நீ கையெடுத்து கும்பிடுவியா, போய் அங்க போய் விழுந்தாயம் பண்ணிட்டு இருப்பியா? அப்ப கையெடுத்து கும்பிடுறது எது எடுக்கிறியோ அது வந்து ஆன்மீக கலை, அதுதான் கேதுடைய கலை. அந்த கேது அங்கதான் உச்சமாகுது. அதனால கேதுதான் உங்களுக்கு ஆணித்தரமான ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படிங்கிறத ஆண் மகன் அனைத்தும் ஆண் கிரகம் அனைத்தும் எதை அணிவிக்குது? கேதுவை அணிக்குது. பெண் கிரகம் அனைத்தும் எதை அணிவிக்குது? ராகு அணிவிக்குது. அதுதான் அவங்க போகக்காரகன், நம்ம வந்து சன்னியாசிகள் அப்படிங்கிற விஷயத்துக்கு அந்த பதிவு அது கொடுத்திருக்கு. அதனால நான் சொல்றேன், ராகு இனி இன்னிலிருந்து மாத்திக்கிங்க. அதாவது ஒருவேளை நான் சொல்ற கருத்தை மாத்திக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எடுத்துட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்டு வேற மாற்று கருத்து இருந்தால் இதே சேனல்ல என்ன செய்வீங்க? கமெண்ட்ல போடுங்க. நிச்சயமா அதுக்கு நான் பதில் பார்த்து விளக்கம் கொடுக்கிறேன் அப்படின்னு என்று கூறி என்னுடைய பேச்சுக்கு இதுவரைக்கும் மதிப்பு கொடுத்து கேட்ட யூடியூப் நேயர்களுக்கும் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் என் ஒன்று கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.